இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
திமுக எம்பிக்கள் பொய் பேசக்கூடாது என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்த வேண்டும் என வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர தேர்தலில் பாஜகவின் மகாயுதி கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கோவை சித்தாபுதூரில் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்து கொண்டாடினர். இதில் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.
வாக்களித்த சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும்
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வானதி சீனிவாசன், மகாராஷ்டிராவில் ஏழைகள், பெண்கள், விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை வழங்கியதால் மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்ததாக தெரிவித்தார். வயநாடு மக்கள் குடும்ப கட்சியான காங்கிரசுக்கு இன்னொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாகவும் விமர்சித்தார். தேர்தல் நேரத்தில் திமுகவினர் பொய் கூறி வருவதாகவும் திமுக எம்பிக்கள் பொய் பேசக்கூடாது என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். தென்னிந்தியாவை பாரதிய ஜனதா ஆளும் காலமும் விரைவில் வர இருப்பதாக வானதி அப்போது தெரிவித்தார்.
தென் மாநிலங்கள்ல BJP இப்போதுதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்றும் மாற்றமா சொல்லலை. நாங்கள் இங்கே ஆளுங்கட்சியா இருந்தோம்னு எங்கேயும் சொல்றதுக்கு எங்களுக்கு இல்லை. கர்நாடகத்தை தாண்டி மீதி எல்லா மாநிலங்களிலேயும் எங்களுடைய வாக்கு சதவீதத்தை நாங்கள் உயர்த்தி கொண்டே இருக்கிறோம். தென்னிந்தியாவிலே வருங்காலம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. காலம் வேண்டுமானால் மாறுபடலாம், ஆனால் என்றாவது ஒரு நாள் தென்னிந்தியா முழுமையும் அத்தனை மாநிலங்களிலேயும் BJP ஆட்சி அமையப்போவது என்பது உறுதி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.